மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், தகவல்களை பகிர்ந்துக்கலாம்.
கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. இந்த திட்டம் ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதம் நடைமுறைக்கு வரும் என ஏற்கனவே சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதுக்கான பணிகளை தொடர்ந்து உயர்கல்வித்துறை எடுத்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு புதிதாக கல்லூரிக்கு சேரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என்பது அமுல்படுத்தப்பட இருக்கக்கூடிய நிலையில அடுத்த மாதம் இந்த திட்டம் தொடங்குவதற்கான பணிகள் தொடங்கி வரக்கூடிய நிலையில இந்த திட்டத்தில் பயன்பெற ஆதார் எண் கட்டாயம் என தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த இந்த திட்டத்தில் இணைவதற்கு ஆதார் எண் கட்டாயம். எனவே இதை மாணவர்களுக்கு தெரியப்படுத்தும்படியும், எனவே ஆதார் எண் இல்லாத ஆதார் எண்ணில் சில திருத்தங்கள் இருந்தால் உடனடியாக அதை சம்பந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு சென்று, குறிப்பாக அருகாமையில் உள்ள இ சேவை மையங்களோ ஆதார் மையங்களோ சென்று அந்த பெயர் திருத்தங்களையோ அல்லது ஆதார் எண்ணையோ பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதை மாணவர்களுக்கு தெரியும்படி விளம்பரப்படுத்தி ஆதார் எண் கட்டாயம் எனவும் இந்த தமிழ் புதல்வன் திட்டம் என்பது அடுத்த மாதம் தொடங்கவிருப்பதால் அதில் பயன்பெறுவதற்கு ஏதுவாக இதை தற்போது அறிவித்திருக்கிறாங்க. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.